பனையூரில் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி வந்த அன்புமணி ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்கி வருவதால் அக்கட்சி இரண்டாக உடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. அன்புமணி குறித்து அடுக்கடுக்கான புகார்களை ராமதாஸ் தெரிவித்த நிலையில் இன்று முதல் மூன்று நாட்கள் பாமக மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு அன்புமணி அழைப்பு விடுத்தார். பனையூரில் இன்று பத்து மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பெரும்பாலான நிர்வாகிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் பங்கேற்ற அன்புமணி பாமக என்பது யாருடைய தனிப்பட்ட சொத்தும் இல்லை என்றார். கட்சியில் அடிப்பட்ட தொண்டனாக உழைக்க தயாராக இருப்பதாகவும் அன்புமணி கூறினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நானோ இவங்களோ கிடையாது, யாரோ நீங்க எல்லாம், நீங்க தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க இல்லைன்னா கட்சி கிடையாது. இதுல என் சொத்தோ இல்லாட்டி பாலு சொத்தோ என்டிஎஸ் சொத்தோ யார் சொத்தும் கிடையாது. இது இது நீங்க தான். பொதுக்குழுவில் முறையாக நீங்கள் தான் என்னை தேர்வு பண்ணீங்க. இந்த என்னுடைய கடமை உங்களோடு சேர்ந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக நான் செயல்படுவேன். பொறுப்புகள் வரும் போவோம், ஆனால் நிரந்தரம் உங்களுடைய அன்பு, உங்களுடைய பாசம் அது என்றைக்குமே போகாது.
தனது தாய் மீது பாட்டிலை கொண்டு வீசவில்லை எனவும் தனக்கு எல்லாம் அம்மாதான் எனவும் அன்புமணி தெரிவித்தார். கூட்டம் நடந்து கொண்டிருந்த போதே கட்சியின் பொருளாளர் திலகபாமாவை பொறுப்பிலிருந்து நீக்கி அவருக்கு பதிலாக மன்சூர் ஹுசைன் என்பவரை நியமித்து ராமதாஸ் அறிக்கை வெளியிட்டார். அன்புமணி ஆதரவாளரான மயிலம் எம்எல்ஏ சிவக்குமார் உள்ளிட்ட ஐந்து மாவட்ட செயலாளர்கள் பதவியையும் ராமதாஸ் பறித்தார். அதே நேரத்தில் பாமக தலைவர் அன்புமணி பெயரில் வெளியான அறிக்கையில் கட்சியின் பொருளாளராக திலகபாமா நீடிப்பார் எனவும் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களை நீக்க தேர்தல் ஆணையம் சட்டப்படி தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்னைக்கு இப்போ இன்னைக்கு காலையில் ஒரு லெட்டர் நம்முடைய பொருளாளர் திலகபாமாவுக்கு மாற்றா ஏதாவது ஒரு அறிவிப்பு வந்தது. அடுத்த பத்து நிமிஷத்தில் நான் ஒரு லெட்டர் கொடுத்துட்டேன், திலகபாமா பொருளாளராக தொடருவார். ஏன்னா அவங்கள எடுக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை, வேறு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. பொதுக்குழு உங்களுக்கு தான் அதிகாரம் இருக்குது, நீங்கள் தான் பொதுக்குழு. இப்போ நானும் அவங்களும் பொதுச் செயலாளரும் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டவர்கள். நீங்கள் நினைச்சாதான் எங்களை நியமனம் பண்ண முடியும், எங்களை எடுக்க முடியும், வேறு யாராலும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம கட்சியினுடைய விதிகள், பைலாஸ். இந்த விதிகள், இந்த பைலாஸ் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட இருக்கு.
நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் தொடர்வார்கள் எனவும் அன்புமணி கூறினார். பனையூரில் அன்புமணி நடத்திய கூட்டத்தில் கௌரவ தலைவர் ஜி கே மணி, வடக்கு மண்டல இணை செயலாளர் ஏ கே மூர்த்தி, அண்மையில் நடந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திய திருக்கச்சூர் ஆறுமுகம், அரசியல் ஆலோசனை குழு தலைவர் தீரன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்கவில்லை. இதில் சிலர் தைலாபுரத்தில் ராமதாஸ் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜி கே மணி உள்ளிட்டோர் கட்சி நெருக்கடி நிலையில் இருப்பதாக தெரிவித்தனர்.
ஒரு நெருக்கடியான சூழல் கட்சியில் இருக்குது.
மைக்கு சைடாக போடு, மைக் தெரில.
இந்த நெருக்கடி பார்த்தா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகும்.
பரவாயில்ல.
இது மறுபடியும் சீராகணுங்கிறது தான் எங்க ரொம்ப
போயிட்டு இருக்கு சார். ரெண்டு பக்கமும் ஆன்லைனில் தான் சார் இருக்கு.
எண்ணத்தோட இருக்கிறோம்.
மன உளைச்சலாக இருக்கும். சொல்ல வெளியிலே சொல்ல முடியலைங்க. எப்படின்னா என்னன்னு சொல்லணும், இது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியான காரணம். தமிழ்நாட்டில் இருக்கிற மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள், பாட்டாளி கட்சி மூன்றாவது பெரிய கட்சி. இந்த ஒரு நிலையில் இதில் வந்து இப்படி அப்படி இப்படிங்கெல்லாம் ஒரு மன வேதனைகள்லாம் அது என்னன்னு நான் சொல்கிறதுங்க. இந்த மாதிரி எங்கள் கட்சிக்கு ஒரு ஒரு நெருக்கடியான காலகட்டம். ஆனால் இது கடந்து வருவோம். இதெல்லாம் சாதாரணமாக இது மாதிரி பாட்டாளி கட்சி பொறுத்தவரை எத்தனையோ நெருக்கடிகளை கடந்த இயக்கம். நிச்சயமாக இந்த நெருக்கடியும் கடந்து வருவோம்.
அன்புமணி ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்குவதும் ராமதாஸ் நீக்கம் செல்லாது என அன்புமணி கூறுவதும் கட்சியை இரண்டாக பிளக்கும் செயல் என கட்சி நிர்வாகிகள் புலம்புகின்றனர். யார் பக்கம் செல்வது என்ற குழப்பத்தில் பல நிர்வாகிகள் வெளிநாடுகளுக்கு சென்றுவிட்டதாக கூறி நடுநிலை வகிப்பதாகவும் கூறப்படுகிறது. பாமகவில் தந்தை மகன் மோதல் முடிவுக்கு வருவது அன்புமணி கையில் மட்டுமே இருப்பதாக அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். தலைவர் பதவி கொடுத்தாலும் ராமதாசின் தலையீடு இருப்பதாக அன்புமணியும், தலைமை பண்பு இல்லாமல் மூத்த நிர்வாகிகளை அனுசரித்து போகும் பக்குவம் அன்புமணிக்கு இல்லை என ராமதாசும் கூறுவதுதான் மோதலுக்கு முக்கிய காரணம். கடந்த சில ஆண்டுகளாக நான்கு சுவர்களுக்குள் நடந்த சண்டை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணிக்கு பாமக சென்றதாலும் முகுந்தன் நியமனத்திலும் பொதுவழிக்கு வந்ததால் கட்சியில் உட்கட்சி பூசல் முற்றியது. ராமதாஸை பொறுத்தவரையில் தான் உயிருடன் இருக்கும் வரையில் முடிவு எடுக்கும் அதிகாரம் தனக்கு வேண்டும் என்பதிலும் தான் இடும் கட்டளையை ஏற்று அன்புமணி செயல்பட வேண்டும் என்கிறார். கூட்டணி குறித்து முடிவெடுப்பதிலும் தொகுதி உடன்பாடு, வேட்பாளர் தேர்வு உள்ளிட்ட பணிகளில் தனது ஆலோசனையை கேட்க வேண்டும் என்பதில் ராமதாஸ் பிடிவாதமாக உள்ளார். இதன்படி ராமதாஸ் காலம் வரை அமைதி காக்க வேண்டும் என்ற கட்டாயம் அன்புமணிக்கு ஏற்பட்டுள்ளது. ராமதாஸ் தனது பிடிவாதத்தில் எப்போதும் உறுதியாக இருப்பவர் என்பதால் எதிர்கால அரசியலை கருத்தில் கொண்டு அன்புமணி பணிந்து போக வேண்டிய சூழ்நிலை உள்ளது. தேர்தல் பேரத்தில் இரண்டு பேர் தனித்தனி களத்தில் நின்றால் பாமக உடைக்கப்படுவதுடன் கூட்டணி தலைமையிடம் இருந்து அதிக தொகுதிகளை வாங்க முடியாது என்பதால் அன்புமணி சில ஆண்டுகள் பொறுத்திருக்க வேண்டியது அவரின் எதிர்கால அரசியலுக்கு முக்கியமாக கருதப்படுகிறது. ஆகையால் மூன்று நாட்கள் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு ராமதாஸ் அறிவித்தபடி பயணம் மேற்கொள்வோம் என அன்புமணி அறிவிப்பார் என அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.